வனவிலங்குகளை பாதுகாப்பதில் இந்தியா எப்போதும் முதலிடத்தில் உள்ளது என பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவின் பதிவிற்கு பதிலளித்துள்ளார். அந்த சமூக வலைதள பதிவில் வனவிலங்கு பிரியர்களுக்கு ஆச்சரியமான செய்தி என்று கூறியுள்ள பிரதமர், இந்தியா வனவிலங்கு பன்முகத்தன்மையாலும் வனவிலங்குகளை கொண்டாடும் கலாச்சாரத்தாலும் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். விலங்குகளை பாதுகாப்பதிலும் பங்களிப்பதிலும் இந்தியா எப்போதும் முன்னணியில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்த அமைச்சர் பூபேந்தர் யாதவ், பூமியில் சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மையை மீட்டெடுப்பதில் பிரதமர் வரலாற்று முக்கியத்துவம் அளித்ததன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பில் இந்தியா தொடர்ந்து பெரும் முன்னேற்றங்களை செய்து வருவதாக கூறியிருந்தார். நாட்டின் 58வது புலிகள் காப்பகமாக மத்திய பிரதேசத்தின் மாதவ் புலிகள் காப்பகம் சமீபத்தில் இணைந்துள்ளது என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறியிருந்த பூபேந்தர் யாதவ், இது மத்திய பிரதேசத்தின் 9வது புலிகள் காப்பகம் என்றும் தெரிவித்திருந்தார்.